வணக்கம், நான் உங்கள் தினேஷ். இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது யானைமலைக்கு ஆல்ரெடி வீடியோ போட்டாச்சு. ஆனாலும் எப்படி நான் போய் செலக்ட் பண்ணேன், எந்த நேரத்தில் போய் ஃபஸ்ட்டு ரிஹர்சல் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்றத நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பயங்கரமான ஒரு மயில் வந்து தோயை விரித்து ஆடிக்கிட்டு இருந்துச்சு. நான் வந்த என்னமோ தெரியல, டக்குன்னு ஓடியே போச்சுங்க. நானும் தேடிக்கிட்டே இருக்கிறேன், எங்கடா சிக்குவியான்னு. அது எங்கே போச்சுன்னு கூட தெரியல. கரெக்டாக வந்து இப்போ மழை வர டைம் சொல்லுவாங்க இல்லையா, மயில் தோகை வச்சு ஆடிச்சுன்னா கண்டிப்பாக மழை வரும்னு பழமொழியில் கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ ஆனால் கரெக்டாக அந்த டயத்தில் வந்து அழகாக அதை விரிச்சு ஆடிக்கிருந்துச்சு. ஸோ ஓகே, அதை பார்க்க முடியாமல் போச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, அதோட சவுண்டு சுற்றி என்னை சுற்றி தான் இருக்குது. நான் வந்ததுக்கப்புறம் அது பக்கத்தில் வரல. ஸோ அந்த சவுண்டையாவது கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வெயிட் பண்ணிக்கிருக்கேன். ஸோ அந்த இடத்துல வந்தோடனே நீங்களே கவனிங்க, அதோட சவுண்டு எவ்வளோ ஒரு பயங்கரமாக கேட்குதுன்னு. இன்னும் கண்ணு கட்டின தூரத்தில் கூட காணாமங்க, ஒரே ஓட்டமாக ஓடிடுச்சு போல. எங்கடா போன காணாங்க. ஸோ நம்ம திரும்பிடலாம், வேறு வழி இல்லை. ஓகே, இப்போ அந்த சத்தத்தை கேளுங்க. ஐயோப்பா, கையமியா கையமியா இங்கிட்டும் அங்கிட்டும் கேட்டுக்கிட்டே இருக்கு. கேட்கவே நல்லா இருந்துச்சு, கொஞ்சம் இனிமையாக இருந்துச்சு அந்த சவுண்டை கேட்கறதுக்கு. பார்த்தீங்களா? ஸோ ஓரளவு இந்த சைடு தான் வந்து வழி சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம இந்த ரூட்லேயே போயிட்டு அப்புறம் மேலே எப்படி ஏறுறதுன்றதை ஒவ்வொன்றா வந்து வீடியோ போக போக நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. ஓகே, ஸ்டார்டிங்கில் இங்கே வந்து ஒரு மைல் தெரியுது. ஆனாலும் விரட்டி ஓடுறேன். இந்த இடம் மிஸ் ஆகுமான்னு என்னன்னு தெரில. என்னங்க இது பயங்கரமாக ஓடுது இந்த மயில்லாம். முயல் ஓட்டம் ஓடும் போல், முயல்கிட்ட இருந்து கற்றுக்கிடுச்சு போல். பரவாயில்ல, இதுவும் நல்லா பறக்கவும் ஆரம்பிக்குது, நல்லா ஓடவும் ஆரம்பிச்சிருச்சுங்க. பிடிக்க முடியலை. சரி, நம்ம வந்த வேலையை பார்ப்போம். பாவம் மயிலை ஏன் போயிட்டு டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆட்ட கிளம்புன தூரம் தான் இந்த இடம். ஓகே, இங்கிட்டலாம் ஃபுல்லாக வந்து இப்படி அடர்ந்த காடு மாதிரி தான் ஸ்டார்டிங்கில் இருக்கும். இந்த ரூட்டு நான் வந்து நிறையா பேர்ட்ட கேட்டு கொஞ்சம் ரிஸ்க்காகவும் இருக்கும். ஆனால் நீங்கள் தலைப்பகுதியில் ஏறுறதை விட இது நீங்கள் எப்படியாவது கொஞ்சம் தான் கஷ்டம், அதுக்கப்புறம் ரொம்ப ஈஸின்ற மாதிரி சொன்னாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வாட்டை கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமான குப்பைகள்லாம் இருக்குது.
ஏன் இவ்வளோ குப்பை கிடக்குன்னு தெரில. ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு ஏதாவது மாற்றம் வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி நம்ம யானை மலைக்கு கரெக்டாக யானை othakadai வரும்போது பயங்கரமான ஸ்மெல் அடிக்கும். அப்போ அந்த கோழி ரெக்கை, குடல் இதெல்லாம் வந்து போட்டு மதுரையை அசிங்கப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் என்ன ஆச்சுன்னா, அது போடக்கூடாது தடை விதிச்சும் போட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க போல். அதுக்கப்புறம் அழகாக நீட்டாக அந்த இடத்துல பூச்செடிலாம் வச்சு இப்போ அந்த இடத்துல கொட்டாத அளவுக்கு பாதுகாத்து நமக்கு மதுரையை வந்து உள்ளே நுழையும் போதே ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து காலேஜ் படிக்கும் போதே அந்த ஸ்மெல் அடிக்கும். இப்போ அதெல்லாம் இல்லை, நல்லாவே மாறிடுச்சு. ஸோ அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த சைடு ஒரு நல்ல எப்படி சொல்கிறது, யானைமலைக்கு பக்தர்கள்லாம் அந்த சைடு ஏறி போகிற ஒரு பாதையாக. அதனால் ஸ்டார்டிங்லேயே ஒரு குப்பையை பார்த்தாங்கன்னா அவருக்கு ஒரு சங்கடம் தானே. அதனால் பாவம் எப்படியாவது மாறும்னு நினச்சி இந்த வீடியோ அப்லோட் பண்ணுவோம். ஓகே, இதுக்குள்ளே நடந்து வரும்போது பார்க்கும்போது பெரிய அடர்ந்த காட்டுக்குள்ளே வர மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் கொஞ்ச நேரத்தில் மலைப்பகுதி பார்க்க ஆரம்பிச்சிட்டு. ஸோ இங்கிட்டலாம் கல்லெல்லாம் பத்திரமா படுத்தி வச்சுருக்காங்க. எந்த குவாரி கண்லேயும் படாமல் இருந்தால் நல்லது. ஓகேங்க, இங்கேருந்து பார்த்தீங்கன்னா யானை மலை தலையெல்லாம் அழகாகவே தெரியாப்புல. நம்ம அப்படியே மெதுவாக ஏற ஆரம்பிச்சிட்டோம்னா மேலே இருந்து அப்படியே வியூவை காமிச்சிடுறேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து நடக்க போகிற பயணம் எல்லாமே பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 ஒரு 10 எபிசோடு வந்து நான் பிளான் பண்ணி வச்சுருக்கேன். இப்போதைக்கு வந்து இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு எத்தனாவது வந்திருக்குன்னா ஒரு 3 இல்லை 4 பார்ட் வந்திருக்கும். அதுக்கப்புறம் நான் இதை அப்லோட் பண்ணுறேன், எப்படி வந்தேன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ அப்படியே மெதுவாக மேலே ஏற ஆரம்பிப்போம். இது ரொம்ப டேஞ்சர், யாரும் ட்ரை பண்ண தான் வேணாம் சொல்லி. இதில் முடிஞ்சால் ஏறி பாருலாம், இதில் சொல்ல மாட்டேன். இதில் முடிஞ்ச அளவுக்கு வேண்டாம், அவ்வளோதான் ஒரே வார்த்தை. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப ரிஸ்க்காக இருந்துச்சு. அது ஏதோ ஒரு கோடு மாதிரி போட்டுருந்துச்சு, அதை நோக்கி போனதுனால கரெக்டாக எனக்கு ஈஸியாகிடுச்சு. வரும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டம், அதனால யாரும் ஏற வேண்டாம். ஓகே, இப்போ மேல் பகுதியிலேருந்து பார்த்தீங்கன்னா நான் வால் பகுதியை நோக்கி போய்க்கிருக்கேன். இப்போ தலைப்பகுதியை நோக்கி போகல, ஏன்னா இருள்ற டைம் ரொம்ப இருண்டுச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம இறங்குறது ரொம்ப சிரமம்னு சொல்லிட்டு அதனால பாதி தூரம் பார்த்துட்டு சரி ஓகே லொக்கேஷன் இப்படி தான் இருக்குது, நம்ம கரெக்டான ஈவினிங் ஒரு 4:30 ஏறணும்னா கரெக்டாக வந்து 7 மணிக்குள்ளே இறங்கிடலாம். இதுதான் பிளான் பண்ணிட்டு நான் வாட்ட சித்தன் போக்கு சிவன் போக்கு மாதிரி நான் வாட்ட கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப டென்ட்டு போட்டு கூட ஒரு தண்ணி வசதியும் நல்ல பெரிய ப்ராடாக இருக்குங்க. இந்த இடம்லாம் ரொம்ப பெருசுங்க. அதனால சின்னது போட்டு அதில் நம்ம சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கலாமன்ற ஒரு ஐடியா முதல்ல வந்துருச்சுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சு. சேஃப்டி எந்த அளவுக்குன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரிஸ்கான மிருகங்கள் வரப்போகிறது இல்லை, மனுஷங்க தான் இருக்கிறதுல ரொம்ப சேஃப்டி இல்லாத இது. நம்ம மனுஷங்க வந்து தொந்தரவு பண்ணாமல் இருந்தாலே இது சூப்பர் இடம் தான். மற்றபடி இங்கே உள்ள சுற்றி இருக்க மக்கள்லாம் கேட்டிங்கன்னா அவங்களாம் அருமையானவங்க. மற்றபடி வெளியிலேருந்து யாரும் வந்தா தான் உண்டு. ஆனால் இதில் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறி வந்து பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ அதனால் பத்தியான ஒரு பள்ளக்குழியில தாண்டி அப்படியே போக ஆரம்பிச்சாச்சு. ஓகேங்க, இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்து நம்ம போக வேண்டிய இடம் கரெக்டாக வந்துடும். அதுக்கப்புறம் ரூமுக்கு போயிட்டு அப்புறம் ரூம்ல இருந்து என்னோட yanaimalai எப்படி இருக்குன்ற வியூவையும் உங்களுக்கு கண்டிப்பாக காமிக்கிறேன். ஓகே, ஸோ நடப்பயணத்தை பார்த்தீங்களா, கொஞ்சம் தூரம் தான் ஏறினேன், அதுக்குள்ளேயும் வேர்த்து கொட்டி தள்ளிருச்சு. நம்ம உடம்புல இத்தனை லிட்டர் தண்ணியாடா இருக்கு அப்படின்ற மாதிரி அப்படியே வேர்வையிலே போய்க்கிருக்கு. போகட்டும் போகட்டும்.
இப்போ எனக்கு ஒரு கவிதை தோணுங்க. பெர்வின் அவங்க பேர் கரெக்டாக அப்படிதான் நினைக்கிறேன். அவங்க ஒரு டைலாக் ஒன்று சொல்லுவாங்க யானையை வச்சு. ஸோ யானை மலையில இருந்துட்டு நான் அந்த டைலாக் சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. யானைக்கு வந்து நம்ம கிட்ட பிச்சை கேட்குது, ஆனால் நம்ம சாமி யானைக்கிட்ட என்ன டிஃப்ரெண்ட்? ரெண்டும் யானை தானே. இது எப்படி பிச்சைக்காரங்க யானையா மாறிச்சு, அது எப்படி பிச்சை கொடுக்குற யானையா மாறிச்சு? அப்புறம் தான் யோசிக்கிறாரு, உன்னோட பவரை யார் அடக்குறாங்களோ உன்னோட சாவி சொல்ல போனா அங்குசம் அப்படின்னு சொல்றது. அந்த அங்குசம் வந்து யானையோட பாகன் கையில இருக்கு. ஆனா சிலைய நல்லா உத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த அங்குசம்னா வேற இல்ல, யானை அடக்கக்கூடிய ஒரு எந்திரம்னு வச்சுக்கோங்க. அந்த இது எந்திரம் தன் கையில இருக்கு. அது மாதிரிதான் நம்மளோட இது வந்து நம்ம கிட்ட தான் இருக்கும். நம்ம இன்னொரு ஆள்கிட்ட ஒப்படைக்க கூடாது. அது அம்மா அப்பா இருந்தாலும் சரி ஓகே, அவங்களுக்கு தேவையான ஃப்ரீடம் வரைக்கும் கொடுக்கலாம் ஒழிய அதுக்கு மேல கொடுக்காதீங்க. எதுக்கு எடுத்தா நான் அப்பா வெளியே போறேம்மா, நான் அதுக்கு போறேம்மா, இதுக்கு போறேன், சொல்ல வேண்டிய நேரத்துல சொல்லுங்க, தேவையில்லாத நேரத்துல சொல்ல வேண்டாம் அப்படின்றத சொல்ல வரேன். மற்றபடி நம்மளோட கட்டுப்பாடு, ஒரு கோபம் வந்தாலும் சரி, ஒரு சிரிப்பு வந்தாலும் சரி, சில பேர் சிரிப்பு இருக்கும் போதே எனக்கு அது வாங்கித்தா இது வாங்கித்தான்னு சொல்லுவாங்க. நம்ம வாங்கிட்டு என்ன செய்யும், அந்த சிரிப்போட்டத்துல நான் வாங்கி தந்துறேன் அப்படின்னு ஈஸியா சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் ஏன்டா அதை சொன்னோம் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் வரும். அதுக்கு தான் இந்த வாசகத்தை சொல்றேன். எனக்கு அந்த மாதிரி நடந்திருக்கு. அதனால என்ன சொல்றேன், வார்த்தை சொல்றதுக்கு முன்னாடி நல்லா ப்ரிப்பேர் ஆகிக்குங்க. நான் பண்றேன், யோசிச்சுட்டு சொல்றேன், இந்த வார்த்தை என்னைக்குமே யூஸ் பண்ணுங்க. எடுத்தோன்னா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஏன்டா பண்ணன்ற மாதிரி பண்ணா அவங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை, நமக்கும் பிரயோஜனம் இல்லை, ரெண்டு பேருக்குமே சங்கட்டம் தான். அதனால அந்த ஒரு இதோட நான் நிப்பாட்டிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ ரொம்ப கருத்து ஊசி போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ட்ராவல் ரிலேட்டடாக இனிமேல் பேசலாம். அப்படியே வந்தா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காற்று சும்மா ஆடி காத்துல சொல்ல வேணும், அம்மியே நகரம், நம்ம நகரம் மாட்டோமா, அப்படியே என்னை தள்ளிட்டு தான் கொண்டு போயிட்டே இருக்கு. நான் சேர்ந்துட்டு அது கூட அப்படியே போய்க்கிருக்கு. ஆனால் செம்ம காத்துங்க. நல்ல வேளை வெயில் காலத்தில் ஏறாமல் இருக்கிறது பெஸ்ட்டு. கரெக்டாக நீங்கள் எப்பயுமே வந்து அந்த சீசன் டைம் தான், மழை பெய்கிற டைம் இல்லைன்னா மார்கழி, அந்த டயத்தில் நீங்கள் ஏறிட்டாலே சூப்பராக இருக்கும்னு எனக்கு தோணும். சரிங்களா? வெயில் டயத்தில் ஏறி யாரும் மண்டை காய்ச்சலோட கீழே இறங்கிட வேண்டாம். பாருங்க காத்தோட்ட அந்த இலையெல்லாம் எப்படி ஆடுதுன்னு. சார் இங்கே இவ்வளோ தூரத்தில் இவ்வளோ சொல்லப்போனால் மூலிகை செடிலாம் இங்கே இருக்குன்னு சொல்கிறாங்க. ப்ராப்பராக நமக்கு அது அதான் மூலிகை செடின்னு எனக்கு தெரில. ஆனால் இங்கே செடிகள்லாம் நிறையா இருக்குங்க. இந்த மரத்தில் இவ்வளோ பெரிய மலையில வந்து இவ்வளோ மரங்களும் மூலிகை செடியும் இருக்கிற ஒரு மலை இந்த மலை தான் நான் சொல்லுவேன். வேற எங்கேயுமே இப்படி ஒரு கருங்கற்கள்ல இருந்து நான் பார்த்ததே இல்லைங்க. ஸோ அந்த அளவுக்கு வியப்பூட்டுற மாதிரி தான் எனக்கு வந்து இந்த வீடியோ வந்து அமைஞ்சிருக்கு. அதை உங்கள்கிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணணும்னு தான் நான் இந்த வீடியோ ஷூட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் ஒவ்வொரு பாட்டாக அப்படியே வேற எங்கிட்டலாம் ஏறலாம், வேற இந்த yanaimalai என்ன ஸ்பெஷல், வேற கார்த்திகை மாதம் எங்கே தீபம் ஏற்றுவாங்க, இப்படி ஒவ்வொன்றா அப்படியே ஒன் பை ஒன்னா உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா பக்கத்தில் இருக்கனால பக்கத்தில் உள்ள அருமையை ஃபஸ்ட்டு ஃபுல்லாக அறிஞ்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இன்னும் கொஞ்சம் வியூவில் பார்த்தீங்கன்னா வால், யானையோட வால் பகுதி அருமையாக தெரிய ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு வியூ பாயிண்ட் நல்லா தூக்கி வச்சு தான் எடுக்கிறேன். உங்களை சுற்றி உள்ள எல்லா பேக்ரவுண்டும் சூப்பராக கவரேஜ் ஆகும். அந்த அளவுக்கு ஒர்த்துங்க இந்த வீடியோவும் சரி, நான் வந்திருக்க இடமும் சரி. நீங்களே பார்த்தீங்களா இடத்த எவ்வளோ ஆகும்னு. இங்கே பாருங்க, ஒரு செடி வந்து பட்டு போய் கிடக்கு. நானும் மான்கும் மாதிரி வச்சு பார்த்தேன், நல்லா தான் இருக்கு. நல்ல பெரிய ஒரு செடிங்க, அது தூக்குறக்கே எப்படி ஒரு 3 கிலோ இருக்கும் போல. சரி ஓகே. ஸோ கடைசியாக ரூமுக்கு வந்தாச்சு. வீடியோ எடுத்து முடிச்சுட்டு சன்லைட் இங்கே இந்த ஷார்ட் எடுக்கிறதுக்கு மட்டுமே எனக்கு 1/2 அன் ஹவர் ஆச்சு. இந்த ஷார்ட் வந்து உங்களுக்கு ஈஸியாக பார்க்க அழகாக கிடைக்கலாம். ஆனால் இதுக்கு உழைப்பு மட்டுமே 1/2 அன் ஹவர் வெயிட் பண்ணி எடுத்தது. அழகாக மறையும். ஒரு இமேஜினேஷன் பாட்டை போட்டு நீங்கள் பாட்டை அதை பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஐயடா.